ஒரு சின்னஞ்சிறு அணில் அந்த மரத்திலேயே மிகப்பெரிய பளபளப்பான அக்ரூட் கொட்டையை தேடி வந்தது. அக்ரூட் கொட்டை உயரத்தில் மின்னியது. அணில் அதை பார்க்கிறது. அது எட்டாத உயரத்தில் இருந்தது. அது குதித்தது, கை நீட்டியது. ஆனால் எதுவும் பலனில்லை. அதன் கை எட்டவே இல்லை. அணில் குதித்து முயற்சி செய்து சோர்வடைகிறது. அப்போது கனமான காலடி சத்தம் கேட்கிறது. அங்கே ஒரு பிரம்மாண்டமான கரடி வந்தது. பயத்தில் அணில் உறைந்து போய்விட்டது. கரடி அணிலின் கஷ்டத்தை மட்டுமே பார்த்தது. அதன் முகத்தில் ஒரு குறும்புச் சிரிப்பு. கரடி மென்மையான அணிலை கவனிக்காமல் கொட்டையை பார்த்து சிரிக்கிறது. மெதுவாக கரடி மரத்தின் அடிப்பாகத்தை தட்டியது. அவ்வளவுதான், அக்ரூட் கொட்டை கீழே விழுந்தது. அணில் மின்னல் வேகத்தில் அதை பிடித்தது. கரடி மரத்தை உலுக்கியது. கொட்டை கீழே விழ அணில் அதை பிடித்தது. ஹிஹி ஹிஹி. பயத்தை மீறி அணில் நன்றி சொல்ல கரடியுடன் ஒரு ஹைஃபை கொடுத்தது. நட்புக்கும் உதவிக்கும் எல்லையே இல்லை. கதை பிடித்திருந்ததா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.